எல்லா திருடர்களும் செம பக்தியாக இருப்பாங்க. சாமி கும்பிட்டு வந்து கெட்ட காரியம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்காக வேண்டிட்டு வராங்க. இறைவா இன்னைக்கு நல்ல ஒரு ஏமாளியாக மாற்றணும் இறைவான்னு வேண்டிட்டு வருவாங்க. கோவப்பட்டு அடுத்த செகண்ட் வேற வேலையை பார்ப்பாங்க. நம்ம கோவப்பட்டு நார்மலாக இருக்கு 4 வருஷம். இந்த 4 நண்பர்களும் ஒன்று சேர்ந்து செய்கிற விஷயம் மட்டும்தான் உருப்படும் சொன்ன பார்த்தீங்களா? இது 4 மனிதர்கள் அல்ல. புரியறதுக்காக அப்படி சொன்னேன். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குங்க 4 இருக்கிறது அபூர்வங்க. ஒன்று கண்டிப்பாக ஏதாவது கண்டிப்பாக ஒன்று இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா குருநாதர்களும் எல்லா புத்தகங்களும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது. அதை படிச்சுட்டு உங்களுக்கு அது செட் ஆகலைன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை, நீங்கள் போங்க அடுத்து பாருங்க. பல பேர் திட்டுறது மட்டும்தான் வேலை, அடுத்தவங்கள எந்த உருப்படியான காரியம் பண்ணுறதில்ல. ஒரு புக்கு எழுதி பாருங்க, 4 பேர்த்து வச்சு கிளாஸ் எடுத்து பாருங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, புது புது விஷயத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழும் ஒரு நபருக்கு பெயர் ஞான யோகி. இறை பக்தியோடு வாழ்ந்து அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழும் நபருக்கு பெயர் பக்தி யோகி. பயிற்சிகளை செய்து அதன் மூலியமாக சக்தி எடுத்து வாழும் ஒரு நபருக்கு பெயர் Kriya Yoga. கடமையை செய்துவிட்டு எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காமல் வாழும் ஒரு நபருக்கு பேர் கர்மயோகி. இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், இந்த 4 நண்பர்களும் ஒன்று சேர்ந்து செய்கிற விஷயம் மட்டும்தான் உருப்படும் சொன்ன பார்த்தீங்களா? இது 4 மனிதர்கள் அல்ல. புரியறதுக்காக அப்படி சொன்னேன். இந்த 4 விஷயங்கள் யாருக்குள் வருகிறதோ அவர்களே ஆன்மீகவாதி. ஆன்மீகம் என்பது பக்தி மட்டும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறை சிந்தனையோடு வாழ்ந்தால் பக்தி யோகி மட்டும்தான். புரிஞ்சுக்குங்க. நிறைய நீங்க ஆன்மீகவாதின்னு சொல்ற எல்லாருமே எனக்கு பக்தி யோகியே தெரியும். பக்தி யோகி வேற, ஆன்மீக யோகி வேற. அந்த சாமியாருங்க இப்படி பண்ணிட்டாருங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்கன்னா, அவரு புரிஞ்சுக்குங்க, இந்த 4 யோகத்துல ஏதோ ஒன்று இல்லை அவர்கிட்ட. புரிஞ்சுக்க, இந்த 4 யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க நல்லா தாங்க இருப்பாங்க. அவங்களும் நல்லா இருப்பாங்க, மற்ற எல்லாத்தையும் நல்லா வச்சுக்குவாங்க. அப்போ இந்த வகுப்பின் நோக்கம் என்னன்னா, நமக்கு ஆன்மீக சிந்தனை வேண்டுமென்றால், ஆன்மீகம், நான் ஆன்மீகவாதி என்று சொல்ல வேண்டும் என்றால் பக்தி இருக்க வேண்டும், கிரியா இருக்க வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும், கர்மம் இருக்க வேண்டும். இது நான்கும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களே ஆன்மீகவாதிகள்.
ஆமாங்க. அப்போ ஆன்மீகங்கிறது வெறும் இறை சிந்தனை மட்டும் அல்ல. வெறும் இறை சிந்தனையோடு இப்போ என்ன சொல்லணும், ஒருத்தர் இறை சிந்தனையோடு வாழ்கிறாருங்க, அவருக்கு சொரியாசிஸ், கேன்சர். அப்போ என்ன வேணும்? அதை சரி பண்ணுறதுக்கு ஞானம் வேண்டும். ஒருத்தர் இறை சிந்தனையோடு வாழ்றாருன்னா கணக்கு போட்டிருக்காரு, எல்லாம் மோசமாக என்னங்க பெரிய சாமியாருங்கிறாரு, இப்படி நடந்துக்கிறாரு, கர்ம யோகம் தெரில அவருக்கு, கணக்கு போட்டு வேலை செய்கிறார். புரிஞ்சுங்களா? அப்போது பக்தி யோகத்தை தான் நீங்கள் ஆன்மீகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். பக்தி யோகம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. பக்திங்கிறது இறை சிந்தனையோடு வாழ்றாரு, ஆனால் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார், கெட்ட விஷயம் செய்வார், அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இவர் பக்தியோடு இருக்கார், அவ்வளோதான். இவர் பட்டை போட்டவர் கொட்டை போட்டு எல்லாம் பண்ணுவார், அதுக்கப்புறம் வந்து ஏமாத்திட்டு இருப்பார். புரிஞ்சுக்க? பக்தி யோகம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. இவர் போய் சாமிங்க இறைவா, ஒரு ஒரு திருட, இறைவா இன்னைக்கு கொள்ளையடிக்க போகிற இறைவா எனக்கு நல்லா திருட்டுக்கு வீடு காமின்னு கேட்டால் இது பேர் பக்தி தான். அந்த பக்தி யோகி திருட. எல்லா திருடங்களும் செம பக்தியாக இருப்பாங்க. சாமி கும்பிட்டு வந்து கெட்ட காரியம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்காக வேண்டிட்டு வராங்க, இறைவா இன்னைக்கு நல்ல ஒரு ஏமாளியாக மாற்றணும் இறைவான்னு வேண்டிட்டு வருவாங்க. புரிஞ்சுக்க, பக்தி என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. அப்போ அந்த பக்தி யோகிக்கு கர்மயோகமும் தெரிஞ்சிருக்கணும், ஞான யோகமும் இருக்கணும், Kriya Yoga பண்ணணும். இது நாலும் சேர்ந்தால் ஆன்மீகம், முக்தி, என்லைட்மெண்ட். அப்போ என்லைட்மெண்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, முக்தி. அந்த முக்தி அடைய வேண்டும் என்றால் நமக்கு 4 யோகமும் கைவல்யமாக வேண்டும். கைவல்யம் என்றால் என்னவென்றால் தெரிந்து கொள்வது கைவல்யம் அல்ல, தெரிந்து புரிந்து அதன்படி வாழும் பொழுது அதுதான் கைவல்யம். எனக்கு யோகா தெரியுங்கிறது தெரியும், தினமும் யோகா செஞ்சு கைவல்யமாக்குறது. கைவல்யம்னா அதை பழக்கப்படுத்துறது, அதான் கைவல்யம்னு பேருங்க. இப்போ சொல்லுங்க, உலகத்தில் நிறைய ஆசிரமங்கள் இருக்கு, நிறைய குருநாதர் இருக்காங்க, நிறைய மார்க்கங்கள் இருக்கு, நிறைய மதங்கள் இருக்கு, நிறைய வழிமுறைகள் இருக்கு, நிறைய சாமியார்கள், நிறைய ஸ்பீக்கர்ஸ், நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? இவங்க எல்லாருக்கும் ஏன் முரண்பாடு இருக்கிறது என்று பார்க்கலாம். இது புரியணும்னா கர்மயோகம், Kriya Yoga, பக்தி யோகம், Gnana Yogam, இந்த 4 தெரிஞ்சாதான் இந்த கேள்விக்கே பதில் கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ நேரம் கழிச்சு இந்த பதில் சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இந்த சாமியார் நான்வெஜ் சாப்பிடுன்னு சொல்கிறாரு, அந்த சாமியார் நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாரு, எது சிறந்தது? இவர் யோகாவே பண்ண வேண்டாங்கிறாரு, இவர் யோகா பண்ணுங்கிறாரு, இவர் இதுதான் கடவுளுங்கிறாரு, அவர் அதான் கடவுள். இப்படி நிறைய முரண்பாடு இருக்கு இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உலகில் உள்ள எல்லா மார்க்கங்களிலும், எல்லா மதங்களிலும், எல்லா சாமியார், எல்லா ஆசிரமம், இது எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்க, இந்த 4 யோகத்தில் ஏதாவது ஒரு யோகம் இல்லை 2 யோகம் தான் கவர் பண்ணுறாங்க, அதுதான் வித்தியாசம்.
ஒருத்தர் யோகா கிளாஸ் நடத்திட்டு இருப்பார், கிரியா யோகி. அவர் யோகா மட்டும் பண்ணுங்க, கோயிலுக்கெல்லாம் எதுக்குங்க போறீங்கம்பாரு. ஒருத்தர் சாமி கும்பிடுங்க, எல்லாம் அட எதுக்குங்க யோகா பண்ணிட்டு வாங்க சாமி கும்பிடுங்க பாரு. அவர் பக்தி யோகி. எதுக்கு யோகாவுக்கு போற, எதுக்கு கோயிலுக்கு போற, அறிவு இல்லை உனக்கு. இவரு அட அறிவு இல்லை, காசு வேணும்னா போய் சம்பாரி, அறிவு வளர்த்திக்கா, அதுக்கு எதுக்கு சாமிகிட்ட போகிறேன்னு கேட்பார் ஒருத்தர். இவர் ஞான யோகி. இன்னொருத்தர் எதுக்குப்பா அதெல்லாம் பண்ணிட்டு, கடமை பண்ணிட்டு போகலாம்ப்பா, அதெல்லாம் கோயிலுக்கு போகிறக்கெல்லாம் டைம் இல்லைப்பா, அதெல்லாம் டைம் இல்லைப்பா, இருக்க வேலை இருக்குப்பா, குழந்தை படிக்க வைக்கணும், வேலையை பார்த்துட்டு இருப்பாருங்க அவர். கர்ம புரிஞ்சுங்களா? அப்போ என்ன சொல்ல வரேன்னா, உலகில் உள்ள எல்லா ஆசிரமங்களையும் ஏதாவது ஒரு யோகத்தை தான் சொல்லித் தருகிறார்கள். எனவே தான் முரண்பாடு இருக்கிறது. 4 யோகத்தை சொல்லி கொடுத்தால் அல்லது கற்றுக்கொண்டால் மட்டுமே பயன் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம இருக்கு, நம்மனா நம்ம இந்த 4 விஷயம் 4 விஷயம் அடிக்கடி சொன்னேன் இல்லைங்களா? நல்லா கவனிங்க. இந்த 4ல ஏதாவது ஒன்று நமக்கு இருக்கும், 3 இருக்காது ஒருத்தருக்கு. இன்னொருத்தருக்கு 3 இருக்கும், 1 இருக்காது. உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குங்க 4 இருக்கிறது அபூர்வங்க. ஒன்று கண்டிப்பாக ஏதாவது கண்டிப்பாக ஒன்று இருக்கும். சில பேர்த்துக்கு 1 4மே இருக்காதுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் எப்படி பார்க்கலாம் தெரியுமா? சில பேருக்கு 4மே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு பல பேர்த்துக்கு 4மே இல்லை. இப்படி தான் சொல்ல முடியும். இப்போ இருக்கிற நிலைமையில அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். பல பேர்த்துக்கு 4மே இல்லை. சில பேர்த்துக்கு தான் 4 இருக்கு. பல பேருக்கு ஏதோ 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது. புரிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் பேச பேச உங்களுக்கே நீங்களே உங்களுக்கு மார்க் போட்டு பாருங்களேன். நீங்களே கண்ணை மூடி 4 யோகம் சொன்னேன் இல்லையா? கர்ம யோகம், Kriya Yoga, பக்தி யோகம், Gnana Yogam. நீங்களே சொல்லுங்கள் கண்ணை மூடி, உங்களுக்கு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். நீங்களே சத்தியமாக மனசார சொல்லுங்கள், கரெக்டு. இந்த வகுப்பு வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது எனக்கு பக்தியே இல்லைன்னு. இந்த வகுப்பு வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது கிரியாவே நான் பண்ணுறது இல்லைன்னு. புரிஞ்சுதா இல்லைங்களா? அப்போது ஏதோ ஒன்று இல்லையா? நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். இந்த நாளில் எது இல்லையோ அதை கற்றுக் கொடுக்கும் ஆசிரமம் தான் உங்களுக்கு செட் ஆகும். வேற எங்க போனாலும் திரும்பி வந்துடுவீங்க. உங்களுக்கு எந்த யோகம் இல்லையோ, எந்த யோகம் புரியவில்லையோ, எந்த யோகத்தில் நீங்கள் கைவல்யமாகவில்லையோ, எந்த யோகம் உங்களுக்கு தெரியவில்லையோ, அந்த யோகத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு சாமியார், கற்றுக் கொடுக்கும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், கற்றுக் கொடுக்கும் குருநாதர்கள், கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கும் மதம், அந்த விஷயம் போகும்போது வா, அந்த கிளாஸுக்கு போனங்க சூப்பராக இருக்குன்னு எல்லாத்தையும் கூப்பிடுங்க, யாருமே வரமாட்டாங்க. திட்டுவீங்க எல்லாத்தையும். நான் போனேன் நல்லா இருக்கேன், யாரும் வரமாட்டேங்கிறேன்னா, உங்களுக்கு இல்லை போனீங்க நல்லா இருக்கு, எங்களுக்கு இருக்கு, நாங்கள் ஏன் வரணும்? புரிஞ்சுங்களா? உங்களுக்கு பக்தி மட்டும் இருந்திருக்காதுங்க. உடனே ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க.
அவர் பக்தியை சொல்லிக் கொடுத்துருப்பாரு. உடனே உங்களுக்கு முக்தி கிடைச்சிருக்கும். 4 தெரிஞ்சு நீங்கள் உடனே அப்படியே முக்தி அடைஞ்சிருப்பீங்க. உடனே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் வாங்க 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 இந்த பக்திக்கு வாங்க, அப்பதான் சரியாகும் சொன்னா யாரும் வரமாட்டாங்கங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பக்தி இருக்குங்க, உங்களுக்கு கிரியா இல்லைங்க, கர்மம் இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, நல்லா கவனிங்க. இந்த 4 விஷயத்தில் எந்தெந்த விஷயங்கள் உங்களிடம் இல்லையோ அதை கற்றுக் கொடுக்கும் சாமியார்கள், அதை கற்றுக் கொடுக்கும் ஆசிரமங்கள், அதை கற்றுக் கொடுக்கும் புத்தகங்கள் தான் உங்களுக்கு செட் ஆகி படிச்சுட்டு புரிஞ்ச உடனே நீங்கள் என்ன ஆகுறீங்க? முக்தி அடைஞ்சிடுறீங்க. எல்லாருக்கும் அந்த புத்தகத்தை பரிந்துரைக்கிறீங்க. சில பேர் படிக்கிறாங்க, சில பேர் படிக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சுதா ஏன் இந்த வித்தியாசம் இருக்குன்னு? எனக்கு இந்த வித்தியாசம் தெரிஞ்சனால நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாருங்க அந்த சாமியார் சரியில்லை, இந்த சாமியார் சரியில்லை, அந்த ஆசிரமம் சரியில்லை, இந்த புக்கு சரியில்லை, எல்லாத்தையும் சரியில்லை சரியில்லைன்னு சொல்றீங்களே, நீங்க ஏதாவது ஒரு புக் எழுதியிருக்கீங்களா? இன்னும் 4 பேர்த்த வச்சு கிளாஸ் எடுத்திருக்கீங்களா? எதையுமே பண்றதில்ல. அடுத்தவங்களை திட்டுறது மட்டுமே முழுமையான வேலை செய்கிறீங்களே, நீங்க சொல்ற நான் ஏன் கேட்கணும்? சிந்தியுங்கள். பல பேர் திட்டுறது மட்டும்தான் வேலை, அடுத்தவங்களை எந்த உருப்படியான காரியம் பண்றதில்ல. ஒரு புக்கு எழுதி பாருங்க, 4 பேர்த்த வச்சு கிளாஸ் எடுத்து பாருங்க. சும்மாலாம் நடக்காதுங்க. அப்போ ஒருத்தர் கிளாஸ் எடுக்கிறாருன்னா ஏன் எடுக்கிறாருன்னா, அவருக்கு என்னமோ கிடைக்கல, அவருக்கு என்னமோ கிடைக்கல, அது எங்கேயோ கிடைச்சிருக்கு. ஐயோ நமக்கு கிடைச்சது இல்லாத கிடைக்கணுமே நடத்திட்டு இருக்கிறாரு. அதை ஏன் குறை சொல்றீங்க? அவர் அந்த காரியம் செய்யறாரா இல்லையா? அவரு சிந்திங்க. எல்லாருங்க புரிஞ்சுக்கங்க. எல்லா குருநாதர்களும், எல்லா ஆசிரமங்களும், எல்லா மார்க்கங்களும், எல்லா மதங்களும் என்ன பண்றாங்கன்னா, எதையாவது மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கவங்களுக்கு தெரிஞ்சு நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். பாருங்க, அது உங்களுக்கு தப்பா தெரிஞ்ச என்ன அர்த்தம்னா, நீங்க அதை விட உயர்வான நிலையில் இருக்கேன்னு அர்த்தங்க, அவ்வளவுதாங்க. புரிஞ்சுக்கங்க. யாராவது வகுப்பெடுக்கும் பொழுது உங்களுக்கு தப்பா தெரிஞ்ச என்ன அர்த்தம்னா, நீங்க அதை விட உயர்வா இருக்கீங்க. இப்ப நீங்க வகுப்படுங்க, புரிஞ்சுங்களா? குறை சொல்லாதீங்க. அதாவதுங்க, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நாள் வந்து நான் வந்து நார்த் இந்தியாவுக்கு, வடநாட்டுக்கு ஒரு ஆசிரமத்துக்கு போயிருந்தேன். ஒரு 7 நாள் ஏதோ பயிற்சி. போனால் அங்கே ஒரு குருநாதருங்க, லட்சக்கணக்கான மக்கள், எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. பெரிய பெரிய ஆளுங்கன்னா ஆடிட்டரு, வக்கீல், ஜட்ஜு எல்லாம் டிவோட்டி. அவர் கிளாஸ் நடத்துறாரு. நான் போய் உட்கார்றேன், எனக்கு கன்றாவியா இருக்குங்க. அப்பனா சொல்கிறேங்க, எனக்கு அவர் கிளாஸ் நடத்துறதே பிடிக்கல. தப்பு தப்பாக நடத்திட்டு இருக்கிறாரு. எனக்கு செம கோபம் வந்துருச்சு. 7 நாளுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வந்துட்டு என் குருநாதர், இன்னொரு குருநாதரை பார்த்தேன். என்னப்பா ஒரு வாரமாக ஆளை காணோம் அப்படின்னாரு. தாங்க இந்த சாமியார் இருக்கார்ல, அவர் கிளாஸுக்கு போயிருந்தேங்க. பா எனக்கு அப்படியே கோவம் வருதுங்க, என்னங்க லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாருன்னு நான் அப்படியே புலம்புறேன், திட்டுறேன், அப்படியே வயித்தெரிச்சல்ல கத்திட்டு இருக்கேன். என்ன குருநாதர், அதை விட நான் நடத்துவேன் போல் இருக்கு, அத்தனை பேர் உட்காந்துட்டு கேட்டிருக்காங்க, எல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு கண்ணாமலாம் திட்டிட்டேன். ஐ மீன் குறை சொல்லிட்டு இருக்கேன். அந்த என்னோட குருநாதனை சிரிச்சுட்டு, தம்பி நான் ஒரு கதை சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருந்தார். சொல்லுங்க அப்படின்னேன்.
5வது படிக்கும் பையனுக்கு, 5வது படிக்கும் ஒரு மாணவனுக்கு 7வது படிக்கும் மாணவன் டியூஷன் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது 10வது படிக்கும் மாணவனுக்கு இப்படித்தான் இருக்கும்னார். எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் யாரையும் குறை சொல்றது இல்லைங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், அவ்வளோதாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா? நான் எடுக்கிற கிளாஸை பார்த்து சில பேருக்கு அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் 3ஆம் கிளாஸ் படிக்கிறீங்கன்னு அர்த்தம், நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிறேன்னு அர்த்தம். என்னோட கிளாஸை பார்த்து ஒருத்தருக்கு என்ன இந்த பையன் லூசு மாதிரி பேசுகிறான்னு சொன்னால் நீங்கள் 10வது படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? எதுக்கு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க. அதாவது அவரவர் அவரவர் அறிவுக்கு ஏதோ ஒன்று கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு அது குறைந்து நீங்கள் அதை அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கங்க. எதுக்கு நீங்கள் எது கமெண்ட்ஸ் சொல்லாமல் நீங்கள் போய் எடுத்துட்டு கிளாஸ் நடத்துங்க, நல்ல கிளாஸ் நடத்துங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா குருநாதர்களும் எல்லா புத்தகங்களும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது. அதை படிச்சுட்டு உங்களுக்கு அது செட் ஆகலைன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை, நீங்கள் போங்க அடுத்து பாருங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை எடுத்துக்கங்க. ஏன்னா நம்மிடம் எது இல்லையோ, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்மிடம் எந்த கர்ம எந்த யோகம் இல்லையோ அந்த யோகத்தை புரிய வைக்கும் புத்தகம் ஆசிரமம் தான் உங்களுக்கு செட் ஆகும். மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். இப்போ புரிஞ்சுங்களா? ஏன் இத்தனை ஆசிரமங்கள், இத்தனை மதங்கள், இத்தனை மார்க்கங்கள் இவ்வளவு இருக்குன்னா எல்லாரும் ஒவ்வொன்றும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நாளும் ஒன்னா சேர்ந்து பிரச்சாரம் செய்கிற சொல்லிக் கொடுக்கிற குருநாதர்கள் மிக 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 குறைவு. இது எப்போ புரியுதோ இந்த உலகமே புரிந்துடும். அதுக்கப்புறம் உண்மையில இங்கே மற்றவங்களை குறை சொல்லாமல் வாழ்ந்தாவே நம்ம ஹாப்பியாக வாழலாங்க. ஆமாங்க. பல பேர் வந்து ஏன் நல்லா இல்லைன்னா எல்லாத்தையும் குறை சொல்றது. பஸ்காரன் மாதிரி இப்படி ஓட்டுறான், ஆட்டோக்காரன் மாதிரி அப்படி வரான், எதை பார்த்தாலும் திட்டிகிட்டே இருந்தால் அந்த வைப்ரேஷன் நம்மளை தானே தாக்கும். வாழ்க வளமுடன், பாவம் அவருக்கு அறிவு அவ்வளோதான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணுங்க. அப்போது ஆன்மீகம் என்பது மொத்த உலகத்தையும் புரிந்து கொள்ளும் ஒரு தன்மை. வெறும் இறைவனை மட்டும் புரிந்து கொள்ளல, எல்லாத்தையும் புரிந்து கொள்ளும் ஒரு தன்மைங்க. நண்பர்களே, இந்த வினாடி முதல் கர்மயோகம், Kriya Yoga, பக்தி யோகம், Gnana Yogam அப்படிங்கிற 3 யோகங்களை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களிடம் எது இல்லையோ அதை வளர்த்து கொண்டு இது நாளும் எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கிறதோ அப்பொழுது நீங்கள் ஆன்மீக பயணத்தை ஆரம்பிப்பீர்கள், முக்தியின் பயணத்தில் செல்வீர்கள். புரிஞ்சுக்குங்க, முக்தி என்பது ஒரு இடம் இல்லை, பயணம், பாதை. நான் முக்தி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறக்காக உடனே நாளும் எனக்கு இருக்குதுங்க அப்படிங்கிறக்காக பிரச்சனையெல்லாம் வராமல்லாம் இருக்காது. புரிஞ்சுக்குங்க, நாளும் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை வரும், இல்லாதவங்களுக்கு பிரச்சனை வரும். என்னங்க இவ்வளோ நேரம் பேசிட்டு நாலு நாளுன்ட்டு அது இருந்தாலும் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. இது நாளும் யாருக்கு இருக்குதோ பிரச்சனை வரும்.
நம்மளை ஒன்றும் பண்ணாது. நாளும் இல்லாதவங்களுக்கு பிரச்சனை வரும், தும்சம் பண்ணிட்டு போயிடும். புரிஞ்சுங்களா? இன்பம் துன்பம் எல்லாருக்கும் வருங்க. அதை எடுத்துக்கிற விதம் இருக்கு. உங்கள் வீட்டில் கூட இருக்கிறவங்க இறந்துருவாங்க. இந்த நாளும் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 5 வருஷமாக டல்லாக இருப்பாங்க. அப்படி நோயெல்லாம் வந்து வேலைக்கு போகாமல் அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. நாளும் தெரிஞ்சவங்க அன்னைக்கு அழுவாங்க, எல்லாம் நடக்கும். 4 நாளுக்கு அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க. புரிஞ்சுக்குங்க. அப்போது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தா அவர்களுக்கும் துன்பம் வரும். ஆனால் அந்த துன்பத்தால் எவ்வளவு பாதித்தார்கள், அது எவ்வளவு நேரம் தொடர்ந்தது என்பதுதான் ஞானம். புரிஞ்சுக்குங்க. பெரிய பெரிய ஞானிகளுக்கும் துன்பம் வரும். அவங்க 10 நிமிஷம் கழிச்சு நார்மலாயிருவாங்க. நார்மலாக இருக்கிறவங்க நாம 10 வருஷம் ஆகும். அதான் வித்தியாசம். அவங்களுக்கும் கோபம் வரும். கோவப்பட்டு அடுத்த செகண்ட் வேற வேலையை பார்ப்பாங்க. நம்ம கோவப்பட்டு நார்மலாகிறதுக்கு 4 வருஷம் ஆகும். எனவே இந்த வினாடி முதல் கர்மயோகம், Kriya Yoga, பக்தி யோகம், Gnana Yogam ஆகிய நான்கையும் புரிந்து கொண்டு இந்த 4 சேர்ந்தாதான் ஆன்மீகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனை பற்றி பேசுவது, புரிந்து கொள்வது மட்டுமே ஆன்மீகம் கிடையாது. அதற்கு பெயர் பக்தி. வெறும் பக்தி மட்டும் இருந்தால் பத்தாது, ஆன்மீகம் தேவை. எனவே இந்த வினாடி முதல் கர்மயோகியாக, கிரியா யோகியாக, பக்தி யோகியாக, ஞான யோகியாக 4 யோகிகளும் நமக்குள் வந்து நாம் முக்தியின் பாதையில் செல்றது தான். போய் சேர பாருங்க, முக்திங்கிறது இடம் கிடையாது. அப்பா வந்துட்டோங்கிறது கிடையாது. சாகிற வரைக்கும் போயிட்டே இருக்க வேண்டியது தான். முக்தி என்பது ஒரு பாதை, ஞானம் என்பது ஒரு பாதையே தவிர ஒரு இடம் கிடையாது. சென்று அடைய வேண்டிய இடம் கிடையாது. அது பயணம் செய்யும் பாதை. எனவே நான் முக்தியின் பாதையில் செல்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தான் இதை உங்களுக்கு புரிய வைக்க என்னால் முடிகிறது. எனவே நீங்களும் 4 யோகங்களையும் புரிந்து கொண்டு கழிவை கைவல்யமாக்கி முக்தியின் பாதையில், ஞான பாதையில் வாழுங்கள் என்று உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன்.